ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சூப்பரான lunch menu வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எல்லா காய்களையும் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ purattasi சனிக்கிழமை நான் இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா paragikai, vendaikkai, podalagai, so இதெல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். sambar உக்கு avaraikkaவும் வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா பொரியலுக்காக கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பஜ்ஜிக்கு வாழைக்காய், தேங்காய், கருவேப்பிலை. இது பார்த்திங்க அப்படின்னா அரிசி பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். எதுக்காகனா பொங்கலுக்காக. ஸோ முதல் வாரம் வந்து நாங்கள் pongal செய்கிறது வழக்கம். ஸோ அதுக்காக. ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பச்சைக்கடலை பருப்பு வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காகனா பொடலங்காய்க்கு செய்கிறதுக்காக. ஸோ அவ்வளோதான், எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஊறுது, தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன் சாதம் வைக்கிறதுக்காக. ஸோ இதுவும் ஓகே. அடுத்து பார்த்திங்கன்னா பருப்பும் வேக வச்சு வச்சாச்சு sambarுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ வேலையெல்லாம் இது வந்து முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் அந்த கட் பண்ணி வைக்கிற ப்ராசஸ் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக குக் பண்ண போயிடலாம். ஸோ இப்போ வந்து sambar வைக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலெல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த avaraikkai அது கூட ஆட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு avaraikkai நல்லா வேகணும். ஸோ வேகட்டும். எந்த காயுமே வேகிறதுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சலசலன்னு போயிடும். ஸோ அதுக்கு வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவும் வெந்துடும். தண்ணி ஊற்ற தேவையில்லை, டேஸ்ட்டும் அப்படியே இருக்கும். ஸோ இந்த அடுப்பில் அப்படியே எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலையெல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு poriyal வந்து paragikai பொரியலை ரெடி பண்ணிடலாம். paragikai போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா paragikai வந்து குக் ஆகட்டும். ஸோ அதுக்குள்ளே நம்ம sambarஐ பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இந்த பக்கம் நம்ம மூடி வச்ச avaraikkai வந்து நல்லா வெந்துருச்சு. மூடி போட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். ஸோ இந்த மூடி எடுத்து பரங்கிக்காவை மூடி வச்சிடலாம். ஸோ இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம sambarுக்கு மற்ற வேலையை பண்ணிடலாம். ஸோ காய் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச பருப்பு தண்ணியை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். ஸோ பருப்பு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாமே கையோடு போட்டுடலாம். ஸோ அவ்வளோதான். போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். ஸோ அதுக்குள்ளே நம்ம அந்த பரங்கிக்காவை ரெடி பண்ணி முடிச்சுட்டு வந்துடலாம். ஸோ ஒரு அடுப்பில் ஒன்று செஞ்சிங்கன்னா இன்னொரு அடுப்பில் சைட் பை சைடு இன்னொன்று வச்சுட்டிங்க அப்படின்னா வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும், நமக்கு சிரமம் தெரியாது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ அவ்வளோதாங்க, பரங்கிக்காவும் வெந்துருச்சு. ஸோ அந்த பரங்கிக்காவை எடுத்து இறக்கிட்டு இன்னொரு பொரியலை நம்ம சரி ரெடி பண்ணிடலாம். இப்போ அதே அதே ப்ராசஸ் தான். எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம podalagai தான் செய்ய போகிறோம். podalagai செய்யலை என்ன பண்ணோம் அப்படின்னா கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அதை அப்படியே நல்லா ஊற வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா குக் பண்ணும்போது அந்த ஊற வச்ச பொ பொடலங்காயை நல்லா புழிஞ்சிட்டு இதில் ஆட் பண்ணிட்டோம்னா சீக்கிரமே வெந்துடும். ஸோ இந்த ட்ரிப்ஸ் இந்த ட்ரிக்ஸ் வந்து தெரியல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கூட அப்படியே நம்ம ஊற வச்சுருந்த இந்த கடலைப்பருப்பை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சரி, இது வந்து வேகட்டும். ஸோ இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஸோ அதுக்குள்ளே நமக்கு இந்த sambar வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்தோன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கொதி வந்துடுச்சு. அவ்வளோதான். சாம்பாரை இறக்கிட்டு அந்த அடுப்பில் சாதத்தையும் வச்சாச்சு. நம்ம sambar வைக்கிற நேரத்தில் ரெண்டு பொரியலை வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதாங்க. இதில் வந்து கொஞ்சமாக கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கி வச்சிடலாம். ஸோ புடலங்காய் பொரியலும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுத்த பொரியலையும் ரெடி பண்ணிடலாம். இப்போ யாராக இருந்தாலுமே வெண்டைக்காய் வந்து குக் பண்ணுறது, poriyal பண்ணுறது அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா அந்த வளவளப்பு தன்மை இருக்கும். அப்போல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா அந்த வளவளப்பு தன்மை அவ்வளோக்கா இருக்காது. ஸோ இப்போ வந்து நம்ம அவ்வளோ நேரம் வந்து டைம் எடுக்கிறது இல்லை. ஸோ இருந்தாலுமே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ராவாக விட்டு சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். ஆனால் இந்த மாதிரி தான் அந்த பாத்திரம் வந்து அடியிலெல்லாம் பிடிக்கும். ஸோ வெண்டைக்காய்க்கு மட்டுமே இதுதான் ப்ரொசீஜர். கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த வழவழப்பு தன்மை போனதுக்கப்புறம் தான் இந்த மசாலா போடணும். அது சேர்த்ததுக்கப்புறம் பச்சை வாசனை போனதும் தேங்காய் திருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கி வச்சிடலாம். ஸோ அவ்வளோதாங்க. மூணு poriyal ரெடி பண்ணியாச்சு, sambar ரெடி பண்ணியாச்சு, சாதமும் ரெடி ஆயிடுச்சு, வடித்து வச்சாச்சு. ஸோ இனிமேல் நம்ம செய்ய போகிறது pongal தான் செய்ய போகிறோம். குக்கர்லேயே வைக்க போகிறேன். அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு டம்ளர் எடுக்கிறீங்கன்னா மூணு டம்ளர் வந்து தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணி ஆகணும். தண்ணி ஆட் பண்ணி குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு இறக்கியாச்சு. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு கப்புக்கு ஒரு கப் வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கிறேன். எதுக்காக அப்படின்னா கோயிலில் கொடுக்கக்கூடிய அந்த டேஸ்ட் வந்து வரும். ஸோ அதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி திராட்சை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இந்த ஹீட்லேயே நமக்கு இந்த வெல்லம் வந்து உருகிடும். ஒரு சிலர் வந்து வெல்லத்தை காய்ச்சி அதில் ஊற்றுவாங்க. ஸோ இப்படியும் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிவிட்டு இதை நெய் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ அவ்வளோதாங்க, நமக்கு பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம பஜ்ஜி ரெடி பண்ணி வச்சிடலாம். கடலை மாவில் தான் நான் பஜ்ஜி கலக்க போகிறேன். பஜ்ஜியும் சீவி வச்சாச்சு வாழைக்காயில். கடலை மாவு, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் போட்டு சோடாப்பு போட்டு போட்டு எடுத்தாச்சு. படையலும் ரெடி ஆயிடுச்சு.